எங்கே பேனா சிலையை நீ கட்டிப்பார்? எங்கே நீ எட்டு வழி சாலை என் விளைநிலங்களை பறித்து, என் வீட்டு மனைகளை வீடுகளை இடித்து, என் மலையை நறுக்கி நொறுக்கி எட்டு வழி சாலையை நீ போட்டு பார். முடியல. சிப்காட்டுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர் விளைநிலங்களை கையகப்படுத்துவது எங்க? ஒரு ஏக்கர் நிலத்தை நீ எடுத்துப்பார். இதோ ஈரோட்டிலே அருந்ததிய சொந்தங்கள் தாயகம் திரும்பிய மக்கள் வாழ்விடங்களை நீ ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்தி வீட்டை எங்க இடிச்சுப்பார். தம்பி ஆட்கள் தான் தம்பி, நாங்க சின்ன சின்ன ஆளுங்க, வேலையை ரொம்ப சீரியஸா செய்வோம். நீங்க நீ தம்பி நீ ஒண்ணும் பண்ண முடியாது தம்பி. நாங்கெல்லாம் ஒன்று ரெண்டு படிச்சது ஜெயில் கம்பி என்ன தான். ஆமா, என் சொந்தக்காரன் பூரா போலீஸாவும் வக்கீலாவும் இருக்கிறது படிச்சது எங்களுக்காக தான். இந்திய நிலப்பரப்பில் ஒரே நாளில் நூறு வழக்கு வாங்கின ஒருத்தருக்கு நான் தான். உங்களை போல கொள்ளையடிச்சு ஊராஞ்சொத்து திருடி உலையில போட்டு முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி திருடிச்சதில்ல, மக்களுக்காக போராடி பேசி பெரியாரை இழிபடுத்தி விட்டாரு வழக்கு. இல்ல பைத்தியக்காரங்களுக்கு பிறந்த பைத்தியக்காரங்களா? அறுபது ஆண்டுகளா உங்க பெரியார் தாண்டா என் இன மக்களையும் எங்களையும் இழிவுபடுத்தி.